வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விசிகவினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் குறித்து பேசியிருக்கக்கூடிய ஒரு காணொலி என்பது தற்போது சமூக ஊடகங்கள்ல வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியது என்ன என்பது குறித்து விரிவா பார்ப்போம் வாங்க. நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தலைவராக இருந்து மறைந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இல்லத்திற்கு நினைவஞ்சலி செலுத்துவதற்கும் அவருடைய புகைப்படத்திற்கு மரியாதை செலுத்துவதற்குமே சென்றிருந்தார். அந்த தருணத்துல அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை நெகிழ்ச்சியோட பார்த்து, உங்களுடைய நண்பர் அவரு, உங்களுக்காக எத்தனையோ மேடைகள்ல பேசியிருக்கிறாரு, நீங்களும் அவரும் எத்தனை மேடைகள்ல பயணித்திருக்கிறீங்க, பாருங்க இன்னைக்கு படுபாவிங்க இப்படி பண்ணிட்டானுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே கதறி அழ சொல்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நெஞ்சமெல்லாம் உருகி, நான் இருக்கிற அவர் என்னுடைய நண்பர் தான், உங்களுக்கு என்ன வேணாலும் எது தேவைனாலும் எனக்கு எப்போதுமே நீங்க தொடர்பு கொள்ளுங்க, எதுவா இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு ஒரு கூட பிறந்த சகோதரனா உடன் இருப்போம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வெளில வந்தாரு. அப்ப பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது நடைபெற்றது. அவருடைய இறப்பு குறித்து பல்வேறு கேள்விகளுமே மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா தமிழ்நாட்டுல தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அவலநிலைகள் குறித்தும் பல்வேறு கேள்விகள் என்பது அங்கே கேட்கப்பட்டது. அதற்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அவருடைய பாணியில பதில் சொன்னாரு. அப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, சார் இப்ப இப்போ இவருடைய கொலைக்கு வந்து பெரிய அளவுல சந்தேகம் இருக்குது, மர்மம் இருக்குது, முன்பகையா என்பது போன்ற பல்வேறு கோணங்கள்ல காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, இதுக்கு வந்து சிபிஐனுடைய விசாரணை அவசியமா என்பது போன்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அப்பதான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, நிச்சயமா சிபிஐனுடைய அவசியம், அவருடைய விசாரணை வந்து அவசியம் தேவைப்படுது. காரணம் என்னன்னா என்ன மோட்டிவ் அப்படிங்கிறது தேவை, யார் பண்ணாங்களோ கொலை நடந்துடுச்சு, அவங்களுக்கு உரியவர்களுக்கு உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும், வேணும்னு கூட கூலிப்படையில யாராவது ஒரு நாலஞ்சு பேர் போய் சரணடைவாங்க, அவர்களெல்லாம் குற்றவாளிகளா அல்லது அவர்களுக்கு பின்னால் அவர்களை இயக்கியது யார் என்பது போன்ற பல்வேறு உண்மைத்தன்மை வெளிவர வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை வேணும், அதனால நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா சிபிஐ விசாரணையை வலியுறுத்துறோம்னு சொன்னாங்க. திருமாவளவன் அவர்களுமே வந்து இதுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து அவங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட கேட்கப்படுது. திருமாவளவன் அவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொன்னது நல்லது, வரவேற்கிறேன், நானும் அந்த கருத்தை ஆதரிக்கிறேன். ஆனா திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய சார்பா ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் முன்வைக்கிறேன். என்னன்னாக்க, இந்த இறப்புல மட்டும் நீங்க சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றீங்க, ஆனா கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் இறந்தாங்களே, அது என்ன காரணம் அப்படின்றது இன்னுமே வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்குது. அதற்கு பின்னாடி வந்து நிறைய விஷயங்கள் மர்மங்களா மறைந்திருக்கின்றது. அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இப்ப முக்கிய பிரமுகர்கள், அவருடைய பெயர்கள் வெளில வரல, அவர்களுக்கு பணம் சப்ளை பண்ணது யாரு, பொருள் சப்ளை பண்ணது யாரு, அந்த அளவுக்கு அவங்க காய்ச்சறதுக்கு ஓப்பன் டைப்பா இருக்கிறாங்கன்னா அங்க யார் யாரெல்லாம் இவர்களுக்கு துணை போனார்கள்னு சொல்லிட்டு வெளியே வரணும் அப்படின்னாக்க அதற்கு நிச்சயமா சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டது. ஆனா திரு திருமாவளவன் அவர்கள் அதை பத்தி வாய் திறக்கவே கிடையாது. வந்து அந்த மக்களை சந்திச்சாரா அதோட சரி, அதற்கு பின்பு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலை என்ன என்பது குறித்து அவர் கேட்டறியல. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க ஏறத்தாழ அறுபதற்கும் மேற்பட்டோர் இறந்திருந்தாங்க. இதுல முக்கால் பங்கு, முக்கால் பங்கு இல்ல முழுமையான பங்கு, சிலரை தவிர்த்து ஒரு பத்து பன்னெண்டு பேரை தவிர்த்து எஞ்சி இருக்கக்கூடிய மீதமுடைய எல்லாமே பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அந்த சமுதாய மக்கள் இவரை வந்து இன்னைக்கு ஒரு பாதுகாவலராக அரணாக நம்புறாங்க. ஆனா இவர் வேங்கை வயல் விஷயத்திலும் சரி இன்னும் மௌனம் காத்துட்டு தான் இருக்கிறாரு. பெயரளவுல மட்டுமே ஒரு போராட்டம் பண்ணாரு. அதே போல இந்த கருணாபுரம் விஷயத்திலுமே சரி அமைதி காத்துட்டு இருக்கிறாரு. திமுகவுடைய கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால அமைதி காக்கிறதுனால அந்த மக்களினுடைய நம்பகத்தன்மை என்பது போயிடும். நீங்க எப்போதுமே வந்து எல்லா விஷயத்துக்குமே குரல் கொடுக்குறீங்க அப்படின்ற போது திமுகவை எதிர்த்து நீங்கள் உங்கள் சமுதாய மக்களுக்காக பேசிதான் ஆக வேண்டும். அதுக்கும் நீங்க சிபிஐ விசாரணை கேட்டிருக்கணும். ஆனா கேட்காம இருந்தது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லிட்டு அதை சுட்டி காட்டுறாரு. அவர் சொன்னது உண்மைதான். இன்னைக்கு அந்த காணொலி அப்படிங்கிறது அவர் பேசுனது பெரிய அளவுல வைடரா ரீச் ஆயிட்டு இருக்குது. அந்த சமுதாயத்தை சார்ந்த, அதாவது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்களே இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இப்ப அண்மையில கூட பாரஞ்சித் பேசியிருப்பாரு, நீங்க எல்லாருமே பார்த்திருக்கலாம். திமுகவினுடைய அரசாங்கம் எல்லாத்துக்கும் என்னமோ வந்து ரொம்ப கட்டுப்பாடா இருப்பது போலயும் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கண்டிப்போட இருப்பது போலயும் நாங்க வந்து எங்களுடைய தலைவர் பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து அவருடைய அலுவலகத்திலேயே அவங்களுக்கு வந்து நினைவகம் செய்வதற்கும் அங்க வந்து புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். ஆனா வந்து அது பெரிய அளவுல அவங்க ஒரு பொருட்டா எடுத்துக்கல, இல்ல அந்த இடத்துல பண்ண முடியாது, குறுகிய சாலை அப்படி இப்படின்ட்டு நிறைய காரணம் சொல்லி அவங்க வேற ஒரு இடத்துல நீங்க புதைக்க சொல்லி சொல்லிட்டாங்களே. தமிழ்நாட்டுல இன்னைக்கு எத்தனையோ பேருடைய சமாதிகள் இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவருடைய சமாதி என்பது அவருடைய அலுவலகத்துல இருக்கிறதுல என்ன பிரச்சனை? எங்களுடைய குரல் நசுக்கப்படுகிறது. பெரிதளவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க யாருமே இது குறித்து பேசுறது கிடையாது. குறிப்பிட்ட திரு திருமாவளவன் அவர்களே வந்து பெருமளவுல அழுத்தம் கொடுக்கல, அவருடைய கூட்டணிக்குள்ள இருக்கிறாரு, அவருடைய ஒரு ஓட் பேங்கா இருக்கிறாரு, பட் இருப்பினும் கூட அவருக்கு மதிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு திரு ரஞ்சித் அவர்களும் பேசியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் மிக முக்கியமான விஷயம். இங்க பட்டியல் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பலருடைய எண்ணமான கேள்வி என்ன இருக்குதுன்னா, திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட சொன்னா ஓட்டு போடுறோம், எல்லாம் பண்றோம், ஆனா ஒரு தலைவரை அடக்கம் பண்றதுக்கு அவருடைய இடத்துல உரிமை கிடையாதா? நீங்க எத்தனை ஆண்டு காலம் தான் அமைதி காத்துட்டு இருப்பீங்க? அப்பதான் வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போனப்ப கூட கருணாபுரத்துல சொன்னாங்க, எங்க தலைவரும் வந்தாரு பார்த்தாரு, ஆனா அதுக்கப்புறம் திருப்பி வரவே இல்லை. நீங்களாவது பரவாயில்ல சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லாத்தையுமே உடனே இருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க, வழக்கறிஞர்கள் எல்லாமே அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறீங்க, யாருமே எங்களை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க யாருக்கு ஓட்டு போட்டு என்ன பயன்னு சொல்லிட்டு கருணாபுரம் மக்கள் அழுதாங்க. அந்த மக்கள் இப்போ சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாங்க திரு திருமாவளவன் அவர்கள்ட்ட கேட்கறது என்ன அப்படின்னாக்க, உயிர் எந்த உயிரா இருந்தாலும் அது உயிர் தான். ஆனா திமுக வந்து அதிலே பாகுபாடு பார்க்குது. வன்னியர்கள் தான் பறையர் சமுதாயத்துக்கு எதிரி, பறையர் சமுதாயம் தான் வன்னியர்களுக்கு எதிரி என்கிற ஒரு பிரதிநிதித்துவத்தை பிரித்தாளும் சூழ்ச்சியை இங்க தொடங்கியது யார் அப்படின்னாக்க திமுக தான். அது உங்களுக்கு தெரியும். நீங்க அரசியல் லாபத்திற்காகவும் அரசியல் ஆதாயத்திற்காகவும் உங்களுடைய சுய முன்னேற்றத்திற்காகவும் ஒரு சமுதாயத்தினுடைய வாக்கு அடகு வைக்காதீங்க. அந்த சமுதாய மக்கள் உங்களை வேற மாதிரி நம்புறாங்க, வேற மாதிரி நம்புறாங்க, எதிர்பார்க்கிறாங்க, அவர் நமக்கானவர், எப்போதும் நம்முடனே இருப்பார்னு. ஆனா அந்த நம்பகத்தன்மை எப்போதுமே உங்களுடைய சமுதாய மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கும் போயிடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னாக்க, நீங்க வந்து அந்த சமுதாய மக்களுக்கு எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கீங்கன்றது தெரியும். ஆனா திமுகவால அந்த மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னா பெரிய கஷ்டம்தான். நாங்க இயல்பா சொல்லுவோம், விசிகா எங்க கை காட்டுதோ அந்த சமுதாய மக்களினுடைய ஓட்டு, பறைய சமுதாயத்தினுடைய ஓட்டு, பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிவுகளுடைய அட்டவணை பிரிவுல இருக்கக்கூடிய ஓட்டெல்லாம் விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் யாருக்கு சொல்றாரோ அப்படி சாலிடா போதும். எம்மா பணம் கொடுத்தாலும் அந்த மக்கள் வாங்கும் வாங்காத அப்பாற்பட்ட விஷயம். எம்மா பரிசு பொருட்கள் கொடுத்தாலும் சரி, நீங்க வண்ண வண்ண ஆடைகள் எது கொடுத்தாலும் சரி, நகையெல்லாம் கொடுத்தாலும் சரி, இந்த மக்கள் வாங்கிக்குமத்தை விட்டு திருமாவளவன் அவர்களுடைய பேச்சை மீறி பிரிதொரு கட்சிக்கு அந்த மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். அப்படியான ஒரு ஒற்றுமையை திரு திருமாவளவன் அவர்கள் அந்த சமுதாயத்துல அந்த பட்டியல் சமுதாய மக்கள் மத்தியில விதைத்து வைத்திருக்கிறார் என்கிற அந்த வார்த்தைகளை நாங்களே பெருமையா சொல்லிட்டு இருக்கோம். ஆனா திமுகவால நீங்க அந்த வார்த்தைகளை இழந்துராதீங்க. உங்க சமுதாய மக்கள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இழந்துராதீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் திமுக எதிராக தன்னுடைய கண்டன குரலை நீங்க நிச்சயம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அதுதான் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை முன்னோக்கி செல்லும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.